தர்மபுரி மாவட்டத்திற்கு வருகை புரிந்த அண்ணாமலைக்கு உற்சாக வரவேற்பு. தர்மபுரி மாவட்டத்திற்கு ஜூலை பதினைந்தாம் தேதி பாஜக தலைவர் அண்ணாமலை வருகை புரிந்தார். அவருக்கு பாஜக மாநில துணைத் தலைவரும் சேலம் பெருங்கோட்டம் பொறுப்பாளருமான கே பி ராமலிங்கம், மாவட்ட தலைவர் பாஸ்கர் மற்றும் நிர்வாகிகள், தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். தருமபுரியிலிருந்து பென்னாகரம் செல்லும் வழியில் இண்டூருக்கு வருகை புரிந்த தலைவர் அண்ணாமலைக்கு நல்லம்பள்ளி மேற்கு ஒன்றிய பாஜக நிர்வாகிகள் சார்பில் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதில் திரு பி பொன்னுசாமி, மாவட்ட தலைவர், அரசு தொடர்பு பிரிவு, வெள்ளையன் மாவட்ட செயலாளர், முருகன் ஒன்றிய துணைத் தலைவர், தொப்பூர் சரவணன், பச்சியப்பன் மற்றும் தொண்டர்கள், பொதுமக்கள் மிக பிரம்மாண்டமான வரவேற்பு அளித்தனர்.
அதனைத் தொடர்ந்து பென்னாகரத்தில் மீனவரணி மாநில செயலாளர் பி ஆர் மூர்த்தி, எஸ் சுபாஷினி ஆகியோர் திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட தலைவர் அண்ணாமலை அவர்கள் மணமக்களை வாழ்த்தினர். மேலும் திருமண வரவேற்பு விழாவில் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலர் பங்கேற்றனர்.
எல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயா வாங்க, ஃப்ரீயா வாங்க.
யாரும் நெருக்காதீங்க, வழி விடுங்க. எல்லாம் தள்ளி வாங்க.
அண்ணா, இவங்களுக்கு மாலை போட்டுருங்க.
போன் பின்னாடி எடுங்க, பின்னாடி பின்னாடி எடுங்க போன.
தள்ளாதீங்க, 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 நிதானமா இருங்க.
दो घंटे में लोकसभा विस्तारक है।
எப்படி இருக்கீங்க? நன்றி அண்ணா.
அண்ணா, அண்ணா, அங்க வரணும்.
மைக்கு உடஞ்சிடலாம்.